Erode மாவட்டம் பூந்துறை சேமூரில் குடிநீர் விநியோகம் செய்யாத விவகாரத்தில் அரசு ஊழியரை திமுக ஊராட்சி மன்ற தலைவர் ஏர் கன்னால் சுட முயன்ற விவகாரத்தில் இருவர் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. மொடக்குறிச்சி வட்டாட்சியர் அலுவலகத்தில் பணிபுரிந்து வரும் மணிகண்டன் என்பவரின் தாயாரும் மனைவியும் பூந்துறை சேமூரில் குடிநீர் விநியோகம் செய்யவில்லை என கூறி ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் புகார் தெரிவித்தனர். அப்போது ஊராட்சி மன்ற தலைவர் தங்க தமிழ்ச்செல்வன் அவர்களை திட்டி தாக்கியதாக கூறப்படுகிறது. இது குறித்து தங்க தமிழ்ச்செல்வனிடம் மணிகண்டன் கேட்டபோது இருவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டு கைகலப்பாக மாறியது. அப்போது தங்க தமிழ்ச்செல்வன் தனது காரில் வைத்திருந்த ஏர்கன் மூலம் மணிகண்டனை சுட முயன்றபோது அருகில் இருந்தவர்கள் அவர்களை தடுத்தனர். இச்சம்பவம் குறித்த சிசிடிவி காட்சிகள் வெளியான நிலையில் தங்க தமிழ்ச்செல்வன் மீதும் மணிகண்டன் மீதும் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. சேலம் மாவட்டம் தலைவாசல் அருகே குடும்ப தகராறு காரணமாக கணவனை மனைவி அடித்து கொலை செய்த சம்பவம் நடந்துள்ளது. ஆத்தூர் மின்வாரிய அலுவலகத்தில் பணிபுரிந்து வரும் ஆதி மூலம் மற்றும் அவரது மனைவி கலைச்செல்வனுக்கு இடையே அடிக்கடி குடும்ப தகராறு ஏற்பட்டு வந்த நிலையில் சம்பவத்தன்று இருவருக்கும் இடையே வாக்குவாதம் முற்றியுள்ளது. தொடர்ந்து மகன் கலைச்செல்வன் மற்றும் மனைவி வளர்மதி ஆகிய இருவரும் ஆதி மூலத்தை இரும்பு கம்பியால் தாக்கியுள்ளனர். இதில் இரத்த வெள்ளத்தில் சரிந்த ஆதி மூலம் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். இது குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். மகாராஷ்டிரா மாநிலம் புனே மாவட்டத்தில் அரசு பேருந்து ஒன்று மரத்தின் மீது மோதிய விபத்தில் முப்பத்தி ஐந்து பயணிகள் காயமடைந்தனர். பந்தர்பூரில் இருந்து மும்பைக்கு சென்று கொண்டிருந்த போது சஹாஜ்பூர் கிராமத்தில் இந்த சம்பவம் நடந்துள்ளது. லாரி மீது மோதுவதை தவிர்க்க பேருந்து ஓட்டுநர் பேருந்தை திருப்பியதில் பேருந்து மரத்தின் மீது மோதியுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.